வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து Mahindra jivo 245 DI mini tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த மினி டிராக்டர் கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு கோமதி ரொட்டவேட்டருங்க, கூடவே வந்து ஒரு பார்க்கட்டும் கலப்பைங்க. இது மூணுமே ஒட்டுமொத்தமாக கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra jivo 245 DI mini tractor வண்டி தயாரிப்பு வந்து 2024ங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் எதுவுமே ஆவாது கிடையாதுங்க. வாங்குற விவசாய பேர்லேயே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்ததுக்கு தயாராக இருக்காருங்க. டிராக்டர் கூட பார்த்தீங்கன்னா ஒரு கோமதி ரோட்டவேட்டர், பார்க்கட்டும் கலப்பை அனைத்தையுமே ஒட்டுமொத்தமாக கொடுத்துட்றாங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு என்ன சேனல் எபோட்டில் இருக்குதுங்க, தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. Mahindra jivo 245 DI mini டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 24 HP power கொண்ட இன்ஜினுங்க. 4 வீல் மூவிங் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. தோப்பு மரங்களுக்கிடையே மரங்களுக்கு அருகாமையிலே பணிகள் செய்யறதுக்கு ரொம்பவுமே ஏதுவாக இருக்குங்க. வரப்பாய்க்கால தங்கதி அடைகின்ற ஏற இறங்க வசதியாக இருக்குங்க. சேற்றோல் பணிகளுக்கு கேஜுவல் எல்லாமே பணிகள் செய்ய முடியுங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயினுங்க. எங்கேயுமே பெயிண்ட் ஸ்க்ராச்சஸ் கிடையாதுங்க. அன்ரிஜிஸ்டர்டு வண்டிங்க. வாங்குற விவசாய பேரில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 24 HP power கொண்ட வண்டியாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா நல்லா அதிசிறந்த மைலேஜ், நல்லா பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. ஒரே 285 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய வண்டிங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸை இந்த வண்டி இவ்வளோ தான் உபயோகப்படுத்துறதுனால 4 டயர்களுமே கமலந்த டயர் நல்ல நிலையில் தான் பட்டனோடு இருந்துகிட்டு இருக்குதுங்க. வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயிண்டுங்க. ஷோரூம் கண்டிஷன் வண்டிங்க. வாங்குற விவசாய பேரில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. மகேந்திரா ஜிவோ டிராக்டர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா இழுவை திறனில் இயங்கக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டி கொண்டு பார்த்திங்கன்னா பார் கட்டுதல், பட்டம் அடித்தல், அந்த மாதிரி வாழை மரங்களுக்கு இடையே பார்த்திங்கன்னா ரொட்டவேட்டர் பணிகள் செய்வதற்கு அனைத்து பணிகளுக்குமே ரொம்பவுமே சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. அனைத்து பணிகளுக்குமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாகவும் பணிகளும் செய்ய முடியுங்க. இந்த வண்டி கூடவே பார்த்திங்கன்னா ஒரு பார்க்கட்டும் கலப்பைங்க. பார்க்கட்டும் கலப்பை மட்டும் ஃபோட்டோவில் இல்லைங்க, ஆனால் அது கொடுத்துட்றாங்க. கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கோமதி ரோட்டோவேட்டருங்க. ரோட்டோவேட்டர் நல்ல கண்டிஷனில் தான் இருக்குங்க. இந்த வண்டி கூடவே வந்து கோமதி ரோட்டோவேட்டரும் பார்க்கலப்பையும் சேர்த்து கொடுத்துட்றாங்க. மூணுமே ஒட்டுமொத்தமாக பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்தில் சங்ககிரி அருகில் தான் ஒரு விவசாயிகிட்ட இருக்குதுங்க. மூணுமே ஒட்டுமொத்தமாக சேர்த்து கிடைக்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா 4,50,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த மினி டிராக்டர் கூட இந்த விவசாய உபகரணங்களை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி, நேயர்களே, விவசாயிகளை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.